அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hoorlin Boutique. Ramadan Kareem. Today video special. நடிச்சாமம் 2:30 மணிக்கு வீடியோ எடுக்கங்க. உடனடியா உங்களுக்காக இறக்கினேன். நிறைய பேர் ஆவலுடன் எதிர்பார்த்த ரஷ்யன் பிளாசோ செட். எல்லாரும் பிளாசோ செட் வேணும், பிளாசோ செட் வேணும் கேட்குறீங்க. ரஷ்யன் செட் வாங்க பார்க்கலாம். சூப்பர் டிசைன், ஃபுல் ஒர்க்குங்க, ஃபுல் ஒர்க். எல்லாரும் நிறைய எதிர்பார்த்து ஃபுல் ஒர்க் ரஷ்யன் பிளாசோங்க. ரஷ்யன் பிளாசோ எப்படி பிளாசோ பார்த்தீங்களா? பிளாசோ பாருங்க. Russian palazzo, two side work, full work palazzo, big size palazzo. அப்படியான ஒரு ராணி பிங்க் கலர். எப்படி பிளாசோ? இது நல்ல பெரிய ஷோலுங்க, நல்ல பெரிய shawl. Super design, best quality, different variety. Hoorlin Boutique உங்களுக்கே நல்லா தெரியும். பாருங்க, உடனடியா உங்களுக்காக உடனடியா அடுத்த கலர் பாருங்க. வித்தியாசமான நல்ல வடிவான கலர். எல்லாம் Russian palazzo, Russian palazzo, double side work, full work. நிறைய பேர் கேட்டுட்டு கேட்டு போனேன், எப்போ வரும் எப்போ வரும்னு. எல்லாருக்கும் ஒரே டைம்ல செல்றதுக்காக தான் உடனடியாக அந்த வீடியோ இருக்கும். மக்கள் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் காலையிலே ஹூர்லின் புட்டிக்கு வந்து உடனடியாக லாஸ்ட் டைம் தவற விட்டாக்கள் நிறைய பேர் காத்து இருந்திருப்பீங்க. எல்லாருக்கும் தனித்தனியாக இன்ஃபார்ம் பண்ணிடலாம் என்றதுக்காக உடனடியாக செல்றோம். உடனடியாக வந்து எடுத்துக்கோங்க. சாமான் குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குது, வித்தியாசம். நல்ல purple colour, full Russian palazzo, full Russian palazzo. நல்ல ஷோலுங்க, நல்ல ஒரு மெரூன் கலர் காட்டுறேன் பாருங்க. Full work, full work. இதில் size large, XL, double XL மூணு சைஸ் இருக்கு, நாலு கலர் இருக்கு. பார்க்கவே ஆசையா இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க, உடனே ஹூர்லின் புட்டிக்கு வந்துருங்க.